Hi friends, welcome to our channel. இன்றைக்கி உங்களோட சூப்பரான ஒரு vlog தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான vlog-ஆக இருக்க போது அது உங்களுக்கு. என்ன அப்படின்னீங்கன்னா, சம்மர் ஹாலிடேஸில் வந்து டெய்லரிங் கற்றுக்கிறக்காக கோர்சஸ் யாராவது பண்ணுறீங்க அப்படின்னா பேசிக்காக நம்ம கூட இருக்க வேண்டிய திங்ஸ் என்னென்ன, டெய்லரிங் திங்ஸ் என்னென்ன வாங்கணும், என்னென்ன நம்மக்கிட்ட இருந்தால் ஈஸியாக கொஞ்சம் லேர்ன் பண்ணுறதுக்கு அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். இது டெய்லரிங் கற்றுக்கக்கூடிய எந்த ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் பேசிக்காக இருக்கக்கூடிய திங்ஸ் தான். அதில் ஃபஸ்ட்டு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறது என்னென்னா மெஷர்மெண்ட் டேப்பு. மெஷர்மெண்ட் டேப் இப்போ நிறையா வெரைட்டிஸில் வந்துருச்சு. இது பத்து ரூபாயிலிருந்து அஞ்சு ரூபாயிலிருந்து கூட மெஷர்மெண்ட் டேப் இருக்குது. நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு சூப்பராக ஒரு மெஷர்மெண்ட் டேப் வாங்கிக்கோங்க. தென் வந்து இந்த கத்திரிக்கோல் இருக்கு இல்லையா, இந்த கத்திரிக்கோல் வந்து சிசர்ஸ் வந்து எட்டு ஏழு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு அந்த நம்பர்ஸ் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த அந்த நம்பர்ஸ் எதுக்குன்னா இந்த சிசரோட லென்த்து அதிக அதிகமாக காமிக்கிறதுக்கு. நான் வந்து நைனும் டென்னும் தான் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் புதுசாக மொத மொதல் பழகுறீங்கன்னா கொஞ்சம் சின்ன கத்திரிக்கோலாக கூட வாங்கிக்கோங்க. ஏன்னா சின்ன குழந்தைகளும் பழகுவாங்க. ஒரு நைன்த் டென்த் ஸ்டூடெண்ட்டெல்லாம் பழகு பழகும்போது அவங்களுக்கு இவ்வளோ பெரிய கத்திரிக்கோல் வந்து சிசர்ஸ் வந்து அவங்களால ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் சின்ன சிசராக வாங்கிக்கலாம். மெஷர்மெண்ட் டேப், சிசர், தென் வந்து சின்ன சின்ன டூல்ஸ் வந்து கிடைக்கும். அதுவும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். தெரியாமல் இருந்தால் அது உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க. ரெகுலராக தைக்கிறவங்களாக இருந்ததுனால் பெரிய நூல் கண்டு வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. சின்ன நூல் கண்டு வந்து ப்ளவுசஸ் அடிக்கிறதுக்கு வந்து கலர்ஸ் வந்து நிறையா கலர்ஸ் கிடைக்கும். அதுவே பெரிய நூல் கண்டாக இருந்தால் கொஞ்சம் ரேண்டமான கலர்ஸ், இந்த uniform pant colour, uniform top colours, அப்புறம் வந்து ப்ளூ சிமெண்ட் கலர், அந்த மாதிரி கலர்ஸ் மட்டும்தான் யூனிக்காக பிளாக் ஒயிட் அப்படி தான் கொஞ்சம் பெரிய சைஸில் கிடைக்கும். இந்த சின்ன நூல்கண்டு வந்து நீங்கள் லூஸில் வாங்காமல், அதாவது ஒன்று ரெண்டு பத்து பீஸ் அஞ்சு பீஸ்னு வாங்காமல் நீங்கள் ஒரு பாக்ஸாக வாங்கிட்டீங்கன்னா ஃபிஃப்டி கலர்ஸ் டூ டூ பீஸாக இருக்கும். ஒரு ஐம்பது கலர் ரெண்டு ரெண்டு பீஸாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இல்லை எனக்கு அவ்வளோ தேவைப்படாதுன்னா அளவாக வாங்கிக்கோங்க. தென் இது என்னென்னா மெயினாக பழக போகிறவங்களுக்கு, ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டூல் தான். இது வந்து நம்ம தைக்கக்கூடிய தையலை வந்து பிரிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் பெரிய சைஸில் கூட இருக்குது. இதுன்னு ஒரு பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரும். முக்கியமாக இது நம்ம வந்து ஊசி மாற்றுறதுக்கு, ஃபுட் மாற்றுறதுக்கு, இதுக்கெல்லாம் கம்பல்சரி நம்ம கூட சின்ன ஒரு இந்த மாதிரி திருப்புளி வச்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல். மிஷின் அது சின்ன மிஷினாக இருந்தாலும் சரி, பெரிய மிஷினாக இருந்தாலும் சரி. டீஸ் இதில் வந்து ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. டீஸில் வந்து இந்த டபுள் கலரில் இருக்குது, சிங்கிள் கலரில் இருக்குது, ட்ரையாங்கிள் டைப்பில் இருக்குது. அப்புறம் மாவு மாதிரி அப்படியே ஒடிஞ்சு விழுகிற மாதிரி எடுக்காதீங்க. இதுவுமே அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. மொத மொத பழகிறவங்களா இருந்தால் பென்சில் மாதிரி இருக்குது. இதில் கிட்டத்தட்ட ஒரு பத்து கலர் இருக்குது. உங்களுக்கு பத்து கலர் பேக் எவ்வளோ வரும்? ஒரு பீஸ் வந்து அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் வெரைட்டியில் இருக்குது. கொஞ்சம் பெரிய பென்சில், சின்ன பென்சில் அப்படின்னு இருக்குது. இனிமேல் இதை விட லெட்டு கூட இருக்குது. அழியிற மாதிரி, அயன் பண்ணால் போகிற மாதிரி, அழியிற துவைச்சா போகிற மாதிரி லெட்ஸ் கூட இருக்குது. நான் வந்து இந்த ரெண்டு தான் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். மொத மொத பழகும்போது டீஸில் தான் பழகுவோம். அப்புறம் அது வந்து நிறையா அந்த கரை வந்து அப்படியே தெரியுது அப்படிங்கிறதுனால தான் பென்சிலுக்கு மாறிட்டோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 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 டீஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான். அதனால தான் உங்களுக்கு பிராண்டோடு அப்படியே நான் காமிச்சிட்டேன். இதெல்லாம் எங்கே வாங்குறதக்கா அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டன் காஜா சென்டர் கண்டிப்பாக உடுமலையில் இருந்தீங்கன்னா பட்டன் காஜா சென்டர் கண்டிப்பாக இருக்கும். இல்லாட்டி ஏதாவது டவுன் சைடில் இருந்து கிளாஸஸ்க்கு வரீங்க அப்படின்னா டவுன் சைடில் இருக்கக்கூடிய பட்டன் காஜா கடையை தெரிஞ்சு வச்சுட்டு நீங்கள் அந்த மாதிரி தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் அங்கே வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஹெம்மிங் ஊசி, ஹெம் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து நீங்கள் ஒரு ஊசி ரெண்டு ஊசி வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பேக்கெட்டாக நீங்கள் வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து மிஷின் ஊசி. இதில் வந்து நாலஞ்சு வெரைட்டி இருக்குது. நாலஞ்சு வே ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது. அதாவது சில்வர்லேயே இருக்குது. அடுத்து வந்து பித்தளையில் இருக்குது. இது வந்து ரெண்டு வெரைட்டி. பித்தளை ஊசி வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், அதாவது ஸ்டிச் பண்ண நல்லாயிருக்கும். இதில் வந்து சின்ன சைஸாக வாங்கிக்கிங்க, பதினாறு பதினெட்டு அப்படின்னு இருக்கும். பெரிய சைஸ் போட்டால் தைக்கும் பொழுது த அந்த துணி மேலே ட டங்கு டங்குன்னு அப்படியே அடிக்கிற மாதிரி இருக்கும். அது என்னன்னே நிறையா பேருக்கு தெரியாமல் ஏன் இப்படி சவுண்டு கேட்குது, நூல் ஏன் அறுந்து போகுது அப்படின்னு நிறையா டைம் கேட்டிருக்காங்க. சின்ன ஊசி மாற்றி தைச்சு பழகுங்க. அடுத்து ஹூக்கு. ஹூக் வந்து நான் எப்போவுமே மொத்தமாக வாங்கி வச்சுப்பேன். கம்பல்சரி நீங்கள் இது ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கிக்குங்க. அது வந்து பாவாடை சட்டை தைக்கிறதா இருக்கட்டும், ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு சொல்லி கொடுக்குறதா இருக்கட்டும். இப்போவெல்லாம் நாங்கள் பழகும் போதெல்லாம் பேசிக்கிலிருந்து கர்ச்சீஃப்லேருந்து அடிக்க சொல்லி கொடுப்பாங்க. இப்போவெல்லாம் அப்படி இல்லை. என்ன வேணுமோ அதுக்கு பேமெண்ட் கட்டினீங்கன்னா சொல்லி கொடுத்துருவாங்க. One month course, two months course, three months course அப்படின்னு எடுத்து கொடுத்துருவாங்க. கம்பல்சரி ஒரு டைரி ஒரு லெட் வச்சுக்கோங்க மெஷர்மெண்ட் எழுதுறதுக்காக. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சுடிதார் வந்து பழகுவோம் இல்லையா, அதுக்கு வந்து பேண்ட்டு பட்டி பேண்ட்டு பட்டின்னு தனியாக அந்த மாதிரியே விற்கிது. ஒரு ரோல் வந்து நாற்பது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி இருக்குது. இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து இந்த பேப்பர் மாதிரி இல்லாமல் ஒரு மாதிரி பிளாஸ்டிக் கலந்த மாதிரி இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். தென் வந்து ஹோம், அதாவது வந்து கேன்வாஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து திக்கு. நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது ப்ளவுஸ்க்கு பேட்டர்ன் திருப்புறதுக்காகவும் சுடிதார் பேட்டர்ன் திருப்புறதுக்காகவும் கொஞ்சம் திக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுவே எம்ப்ராய்டரி ஷாப்ஸ்லாம் வந்து இதை விட லேஸாக இருக்கும், அது யூஸ் பண்ணுவாங்க.
ரொம்ப அதாவது பேப்பரை விடவே லேஸாக இருக்கும். அயன் பண்ணுறதுக்கும் அது நல்லா இருக்கும். பட் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக நம்ம டிசைன்ஸ் திருப்பறதுக்கு இதுதான் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு ரோல் இரநூத்தி நாற்பது ரூபா. நான் எப்போவுமே இப்படி ஃபுல்லாக வாங்கிப்பேன். ரெண்டாவது நாடா. இது வந்து கம்பல்சரி பட்டுப்பாவாடை சட்டியிலேருந்து நீங்கள் வந்து பேண்ட்டு சுடிதார் பேண்ட்டு ஸ்டிச் பண்ணுறது கம்பல்சரி நம்மளுக்கு ஒரு நாடா வேணும். ஒரு ரோல் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்கேல். ஸ்கேலில் வந்து வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த மஞ்சள் கலர் ஸ்கேல் வந்து வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கண்ணாடி ஸ்கேல், அடுத்து வந்து இந்த மாதிரி பிளாக் கலர் ஸ்கேல், அது ரொம்ப நல்ல லைஃப் கொடுக்கும். ஒரு அடி ஸ்கேல், இது நான் இப்போ உங்களுக்கு காமிச்சது ஒரு அடி ஸ்கேலு. நான் ரெகுலராக உங்களுக்கு வீடியோக்காக புதுசாகலாம் வாங்கல, ஆல்ரெடி நான் வச்சுருந்தது தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து கர்வ் ஸ்கேல். இது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து புதுசாக பழகுறீங்கன்னா தாராளமாக வாங்கி வச்சுக்கோங்க. இந்த எல் கார்னர் ஸ்கேலோட இந்த கர்வ் ஸ்கேலை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நெக் இருக்கு இல்லையா, நெக்கோட ரவுண்ட் திருப்புறதுக்கு, அப்புறம் ஸ்லீவோட ரவுண்ட், மெயினாக ஸ்லீவோட ரவுண்ட் திருப்புறதுக்கு, இந்த ஒரு இன்ச் வைக்கிறது, அரை இன்ச் வைக்கிறது, முக்கால் இன்ச் வைக்கிறதெல்லாம் இந்த இதில் அளவாக எக்ஸாக்டாக நம்ம வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து டீஸில் பண்ணுறதுக்கு பதிலாக நான் உங்களுக்கு பென்சில் காமிச்சேன் இல்லையா, அதில் பண்ணிக்கலாம். இது நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். ரெண்டாவது வந்து ரெண்டடி ஸ்கேல். ரெண்டடி ஸ்கேல் வந்து இந்த டாப்போட ஹைட் மார்க் பண்ணுறதுக்கு, பேண்ட்டோட ஹைட் மார்க் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு அடி ஸ்கேல்னால் நீங்கள் ரெண்டு மூணு தடவை மூவ் பண்ணி நீங்கள் வரைகிற மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு அதுவுமே கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கர்வ் ஸ்கேல். இது நீங்கள் சுடிதாரோட பெண்டுக்கு, பேண்ட்டோட பெண்டுக்கு, அப்புறம் சுடிதாரோட ஹிப் பெண்டுக்கு இந்த ஒரே ஸ்கேல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆக்சுவலாக வந்து பேண்ட் ஸ்கேலுன்னு சொல்லி கேட்டிங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும். லென்த் ஸ்கேல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நார்மல் சிகரெட் கட் பேண்ட்டெல்லாம் வருது இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி ஸ்கேல் யூஸ் பண்ணி கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் உங்களுக்கு இது எப்படி வரைகிறது அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஒரு வேஸ்ட் கிளாத்தில் நான் உங்களுக்கு இப்போ நான் வந்து அதை வரைஞ்சி காமிக்கிறேன் பாருங்கள். எக்ஸாக்டாக அளவு நம்மளுக்கு மார்க் மெஷர்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தான் வைக்கணும். இந்த மாதிரி வச்சு நீங்கள் மார்க் பண்ணிட்டு ட்ராயிங் பண்ணிங்க அப்படின்னா எக்ஸாக்டாக நம்மளுக்கு தேவையான அளவு கிடச்சிரும். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம்.